வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி எழுநூறு what BLDC மோட்டார் தான் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒன்றே கால் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்தது. ஏரியூர் பக்கம் ஒரு போர்வெலுக்கு நானூறு அடியில் போட்டு கொடுத்தோம். ஆயிரத்தி எழுநூறு what BLDC motor. என்ன கம்ப்ளைண்ட்னா, சென்டர் சாஃப்ட் ராடு பம்பில் வந்து உடஞ்சிருக்கு. சேத்துல விட்டுட்டாங்க மோட்ரு, கம்ப்ளீட்டாக சேரு அப்படியே ரன் பண்ணியிருக்காங்க. இம்ப்ளர் கூட பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. இம்ப்ளர் ஃபுல்லாகவே எல்லாம் தூள் தூளாக உடஞ்சிருச்சு. இம்ப்ளரோட டாப் பாட்டம் பார்த்தீங்கன்னா இது உடஞ்சிருச்சு. இந்த இது ராடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடஞ்சிருக்கு பாருங்க, உடஞ்சி சேத்துல அப்படியே தேஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே சேரும் சகதியும் தான். இம்ப்ளர்லாம் தூள் தூளாக உடஞ்சிருக்கு. மோட்டார் ரிப்பேர் அப்படின்னாங்க. எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு பாருங்க, எல்லாம் கட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. இதுவுமே உடஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பம்பு எந்த சைட்லையுமே நமக்கு இது வரைக்கும் சர்வீஸ்க்கு வந்ததில்லை, டேமேஜ் ஆனதில்லை. ஃபஸ்ட்டே தண்ணி கம்மியாக வருது இல்லை சேர் வருது அப்படின்னா பார்த்துட்டு எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்படியே ஓட்டியிருக்காங்க கடைசி கட்ட வரைக்கும். மோட்டரை மேலே ஏற்றிட்டு பார்க்க சொன்னோம், ஏதாச்சும் சேர் அடைச்சிருக்காப்பான்னு. மொத்தமும் சேர் தான் வந்திருக்கு. பம்பை க்ளீன் பண்ணி கழட்டுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக போயிடுச்சு. சேத்துல மாட்டோன்னே போல்டு ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. பம்பையும் மோட்டாரையும் கனெக்ட் பண்ணுற இந்த எஸ்எஸ் போல்டோட நிலைமையை பாருங்கள். என்னோடய மண்டை எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே சாப்பிட்ருச்சு. அதே மாதிரி பம்ப்லேயுமே இந்த இடம் ஃபுல்லாகவே சாப்பிட்ருச்சு. போல்டெல்லாம் புதுசாக மாற்றியாச்சு. பழைய போல்டெல்லாம் எடுத்துகிட்டு போல்டே இல்லை, எல்லாமே சேத்துக்குள்ளே மாட்டி எல்லாம் சாப்பிட்டாச்சு. கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இப்போது இது எடுக்கிறதுக்கே ஒன் டே நேற்று ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் புது போல்டு போட்டாச்சு. இப்போ புது இம்ப்ளர் செட் வந்திருக்கு, இம்ப்ளர் போட போகிறோம். சென்டர் சாஃப்ட்டுக்கான ராடு வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கிறோம். இங்கே இந்த லேத்தில் சில்டர் ஒர்க் பண்ணுறதுல ஹோல்ஸ் பண்ணி த்ரெட் எல்லாமே போட்டு இப்போ டாப் ஃபிட் பண்ணியாச்சு. இன்னும் பாட்டம் வந்து ஹோல்ஸ் போட்டு த்ரெட்டு போடணும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகும்போது மோட்ரு ஆனால் கம்ப்ளைண்ட் கிடையாது, மோட்ரு தெளிவாக தான் இருக்குது. ஒன்றே கால் வருஷம் ஆனாலுமே சேத்துல வச்சு ஓட்டுறதுனால பம்ப் அடி வாங்கிடுச்சு. இந்த பம்பு அடி வாங்கினா கரண்ட் மோட்ரு பம்பு இன்னும் அதிகமாக அடி வாங்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் சைஸ் கொஞ்சம் பெருசு, இதுக்குள்ளே சேர் போகும்போதே இந்த அளவுக்கு வாங்குதுன்னா கரண்ட் மோட்ரு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கும். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் காட்டாமலாம் இருக்காது. கண்டிப்பாக சேர் வரும், இல்லைன்னா மோட்டரில் தண்ணி கம்மியாக வரும். அந்த மாதிரி இருக்கும்போது மோட்டரை மேலே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. கடைசி கட்டம் வரைக்கும் கண்டுக்காமையே விட்டுட்டு அதுக்கப்புறம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. அது இல்லாமல் வாரண்டியில் க்ளைம் பண்ணி தர முடியுமான்னுட்டு. வாரண்டின்றது பார்த்திங்கன்னா பிஎல்டிசியை பொறுத்த வரைக்கும் மதர் போர்டு எம்பிபிடி கண்ட்ரோலர் கொடுப்பாங்க. நம்ம பம்பு உடஞ்சி டேமேஜ் ஆகுது, சேத்துல மாட்டுறது, இதுக்கெல்லாம் எங்கேயுமே கரண்ட் மோட்டாராக தான் இருந்தாலும் வாரண்டிலாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சேத்துல விட்டு ஓட்டுறதுக்கு கேட்டால் நாங்கள்லாம் போரில் கிளியராக தான் இருக்குது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க கஸ்டமருங்க. ஏன்னா அது உள்ளே என்ன நடந்திருக்கு என்னன்றது நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அண்டர்ஸ்டாண்ட் மைண்டே கிடையாது. அது ஒன் இயர் தான் வாரண்டி மோட்டாருக்கு, ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டி. இப்போ சர்வீஸ் பண்ணுறது ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம் எல்லா கஸ்டமருக்கும் ரெண்டு வருஷம் வரைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸில் க்ளைம் பண்ணி வாரண்டியில் க்ளைம் பண்ணி கொடுங்க, சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எம்பிபிடி போர்டு மதர் போர்டுக்கு மட்டும்தான் வாரண்டி க்ளைம் ஆகும். மற்றபட்டுக்கு வேறு எதுக்கும் க்ளைம் ஆகாது. பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி பார்த்தாலும் இவருக்கு ஒரு மூணு டு நாலாயிரம் ரூபா செலவு ஆகும் கண்டிப்பாக. கொடுத்துட்டு போயிருக்காங்க. சர்வீஸ் முடிச்சுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இம்ப்ளர் எல்லாமே சென்டர் சாஃப்ட் ராடில் ஃபிட் பண்ணியாச்சு. டேமேஜ் ஆனது மட்டும் தூக்கிட்டு நல்லா இருக்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம். திரும்பவும் கஸ்டமர் ஏன்னா பட்ஜெட் கம்மியாக கேட்டார். ஓரளவு கண்டிஷனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற டா டாப் கேப் மட்டும்தான், உள்ளே இருக்கிற இம்ப்ளர் எல்லாமே புதுசு. அதுலேயுமே வந்து ஆறு டாப் கேப்புமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இப்போ வந்து பம்புக்குள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டாரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, மோட்டர் எந்த அளவுக்கு தண்ணியை பம்ப் பண்ணுன்றதை பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. இம்ப்ளர் எல்லாமே இன்சர்ட் பண்ணியாச்சு. போல்டு நெட் எல்லாம் போட்டு பம்பு மோட்டர்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். ஆறு பேனலில் ஓட வேண்டியான மோட்ரு, மூணு பேனல் உடஞ்ச பேனல் தான் இது மூணுமே. டல் கிளைமேட், இன்றைக்கி சுத்தமாக வெயில் கிடையாது, மலைத்தூறல் மலைத்தூறல் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான், கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட வேண்டியதுதான். இம்ப்ளரு சென்டர் சாஃப்ட் ராடு மாற்றிருக்கு. அப்புறம் டாப் பாட்டம் கேப் மாற்றிருக்கு. சென்டர் சாஃப்ட் ராடோட டாப் கேப் பாட்டமு எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பிஎல்டிசி மோட்டார் சர்வீஸ் எதாக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம். ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் இருந்தால் மட்டும். ரெண்டாவது நம்ம இன்ஸ்டாலேஷன் டைம் போக மீதி டைமில் சர்வீஸ் பண்ணி தரோம். Okay, bye.